Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? கர்த்தர் யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார் என்று யோபு 42:12 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் யோபினுடைய ஆசீர்வாதமான வாழ்க்கையை முன்னிலைமை என்றும் பின்னிலைமை என்றும் பிரித்து பேசுகிறது இந்த வசனத்திலே நாம் காண முடிகிறது. முன்னிலைமையிலே நீதிமானுக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் பெற்று யோபு வாழ்கிறதையும், பின்பு அதை பார்க்கிலும் 2 மடங்கு ஆசீர்வாதங்களை பின்னிலைமையிலே பெற்று வாழ்கிறதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முன்னிலைமை என்கிறது நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்கிற ஒரு வாழ்க்கையாகவும், பின்னிலைமை என்கிறது அதற்கு இடைப்பட்ட காலங்களிலே அவனுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள், நிந்தைகள் மத்தியிலே தேவன் நிலைத்திருந்து பெற்ற ஆசீர்வாதங்களை நமக்கு அது காண்பிக்கிறதாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை நீதிமானாக்கின கர்த்தர் நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்களினாலே ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் பின்னிலைமைக்கும் இடையே நம்முடைய வாழ்க்கையில் நிந்தைகள், அவமானங்கள், பாடுகள், கஷ்டங்கள் மத்தியிலே தேவனுக்குள் நிலைத்திருந்து நீதிமானுக்குரிய வாழ்க்கையை நாம் வாழ்வோம் என்று சொன்னால், யோபை தேவன் எவ்விதமாய் ஆசீர்வதித்தாரோ அதை பார்க்கிலும் பல மடங்கு நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.